அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல மகரம் ராசி அன்பர்களுக்கு வரப்போகும் நாட்களில் காத்திருக்கும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இந்த பாதகமான பலன்களிலிருந்து நீங்க என்ன செஞ்சா விடுபட முடியும், இது பற்றிய முழு விளக்கங்களையும் இந்த பதிவுல உங்களுக்காக நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பொதுவா ஜோதிட சாஸ்திரத்துல மொத்தம் பனிரெண்டு ராசிகள் இருக்கு. அப்படி இருக்கும் பனிரெண்டு ராசியில பத்தாவது ராசியா வரக்கூடியது தாங்க இந்த மகரம் ராசி. மகரம் ராசி அப்படின்னு பார்த்தா நம்மள பலருக்குமே மகரம் ராசி நிறைய பேருக்கு இருக்கும். இந்த பதிவுல முதல்ல மகரம் ராசிக்காரர்களுக்கு அடிப்படையா இருக்கக்கூடிய ஒரு சில குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், எதனால இப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கும் பனிரெண்டு ராசிகள்லையுமே பத்தாவதா இருக்கக்கூடியது இந்த மகரம் ராசி. மகரம் ராசியில் அவிட்டம், திருவோணம், உத்திராடம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. சனி மற்றும் சுக்கிரனின் பார்வை மகர ராசிக்கு அதிகமா இருக்கும். சரி, இப்போ வந்துட்டு இந்த ராசியோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். மகர ராசிக்காரங்க எப்படின்னா ரொம்பவும் சுறுசுறுப்பா இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு பணியா இருந்தாலும் சரிங்க, திறம்பட செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் சரின்னு தோணுதோ அந்த விஷயத்தை கட்டாயம் செய்வாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னு வந்துட்டா யாரு சொன்னாலும் எதற்காகவும் பின்வாங்கவே மாட்டாங்க அந்த காரியங்களில் இருந்து. இவங்க எல்லாருக்குமே உதவி செய்யணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக கொண்டவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இரக்க சுபாவம் நிறைந்து காணப்படும் இவங்க கிட்ட. மேலும் இவங்க உதவி செய்வதன் மூலமே சுற்றி இருக்கும் அனைவரையுமே இவங்களுக்கு எப்படி சொல்லலாம்னா, இவங்க எளிதில் உதவி கேட்கக்கூடியவங்க கூட இவங்க கிட்ட வந்து தயங்காம உதவி கேட்பாங்க. ஏன்னா கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இரக்க சுபாவம் கொண்டவங்களா திகழ்வாங்க. அதிக அளவு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அன்புக்கும் பண்புக்கும் பாசத்துக்கும் அடிபணிவாங்க. ஆனா யாருக்கும் அடிமையா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. இவங்க எவ்வளவு தைரியமா ஒரு சில விஷயங்களை மேற்கொண்டாலுமே மனதிற்குள்ள சின்ன படபடப்பும் லேசான பயமும் இருக்கும். இந்த விஷயம் சரியா வருமா, நாம சரியா செய்வோமா அப்படின்னு சிறிய குழப்பத்துடனே காணப்படுவாங்க. ஆனா அந்த குழப்பத்தை வெளிக்காட்டவும் மாட்டாங்க. மனதில் தோன்றும் பயத்தையுமே வெளிக்காட்ட மாட்டாங்க. ரொம்பவும் தைரியசாலி போல காணப்படுவாங்க. அந்த செயல்ல வெற்றி அடைஞ்சா ரொம்பவும் ஆனந்தப்படுவாங்க. அல்லது தோல்வி அடைஞ்சா அதற்காக ரொம்பவும் போயிட்டு மன வருத்தத்துக்கெல்லாம் ஆளாக மாட்டாங்க. அந்த செயல்கள்ல இருந்து என்ன தவறு கத்துக்கிட்டோம், அதை அடுத்த முறை சரியா செய்யணும் அப்படின்னு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இவங்க எளிதில் மற்றவங்களோட எண்ணத்தை புரிந்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிக தன்னம்பிக்கை கொண்ட நபராகவும் மகர ராசி நேயர்கள் திகழ்வாங்க. சின்ன விஷயத்தையுமே பெரிதா எடுத்துக்க மாட்டாங்க, பெரிய விஷயத்தையுமே சின்னதா எடுத்துக்க மாட்டாங்க. அந்தந்த விஷயத்துல இருக்கும் நல்லது எது கெட்டது எது அதை தெளிவா புரிந்து கொள்ளக்கூடிய இயல்பு கொண்டவங்க. பெரும்பாலும் அதிகம் செலவு செய்ய யோசிப்பாங்க. செலவுகளை எந்த விதத்திலெல்லாம் குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. அதிகமாக யாருக்கிட்டையுமே பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க பேச ஆரம்பிச்சுட்டா தொண தொண நிறுத்தாமல் பேசுவாங்க. குழந்தைத்தனம் இருக்கும், விளையாட்டும் இருக்கும். இதனாலேயே இவங்களை சுற்றி இருக்கிற அனைவருமே கவரக்கூடிய வகையில் இவங்களோட செயல்கள் இருக்கும். நிறைய நண்பர்களும் இருப்பாங்க. நண்பர்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னா கூட முதல்ல இவங்களை தான் தேடி வந்து கஷ்டத்தை சொல்லுவாங்க. இவங்க சொல்லுற ஆலோசனை பல பேருக்குமே அவங்களோட வாழ்க்கையில நல்ல திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதா இருந்தாலும் சரி, பெரியவங்களை மதித்து நடக்கிறதா இருந்தாலும் சரிங்க, இவங்களுக்கு நிகர் இவங்களே தாங்க, வேற யாருமே கிடையாது. அவங்களையும் சரிங்க, அவங்கள சுற்றி இருக்கிறவங்களையுமே நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. பொதுவாக மகர ராசி நேயர்களோட பாதை அப்படிங்கிறது நல்ல பாதையாக இருக்கும். மகர ராசியால் பிறந்தவங்க நல்ல கலைஞர்களாக இருப்பாங்க. அவங்க செய்கிற வேலைகள் அப்படிங்கிறது மற்றவங்களாக ரசிக்கும்படியான செயலாக தான் இருக்கும். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகவும் கஷ்டங்கள் நீங்கவும் பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்க செய்யலாம். மேலும் சனி பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சனீஸ்வர பகவான் அருளால் உங்களோட வாழ்க்கையில பலமான நாட்களா மாறவும் கஷ்டங்கள் நீரவும் செல்வ நிலை தீரவும் நாங்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். சிக்கனத்தை கடைபிடிக்கணும் அப்படின்று சொல்லாலையும் செயலாலையும் வாழ்ந்து காட்டும் மகர ராசி அன்பர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் தனஸ்தானத்துல பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். மேலும் குருவின் பார்வை உங்களோட ராசியில பதியுது. இதன் மூலம் இந்த மாதம் சென்ற மாதங்களை காட்டிலுமே சிறந்த பலன்களை உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கு. செல்வ நிலை உயர்ந்து காணப்படும். உங்களோட செயல்பாடுகள்ல வெற்றி அதிகரிக்கும். குடும்பத்துல நீண்ட நாட்களா தாமதித்து வந்த சுபகாரிய பேச்சுக்கள் இப்பொழுது நல்ல ஒரு முடிவிற்கு வருங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழ்ச்சி அடையும் ஒரு நல்ல மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களும் போதுங்க, துன்பங்களும் போதும், அவ்வளவு பட்டாச்சு, இனி படுவதற்கு கஷ்டங்களும் துன்பங்களும் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். உங்களோட பேச்சை கேட்டு மற்றவங்க நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் காணும் நிலைமைக்கு வந்திருப்பாங்க. ஆனால் நிறைய விஷயத்துல இந்த மாதிரி மற்றவங்களுக்கு பாவம் பார்த்தே உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்களா எப்படா நடக்கலாம் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு, அந்த காலம் இப்போ வந்துடுச்சுன்னே சொல்லலாம். இந்த மாதத்துல செல்வ நிலை சிறப்பா இருக்கும். ஆனாலும் எந்த விஷயத்துல எல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், எந்த கிரக சஞ்சாரம் எப்படி அமைஞ்சிருக்கு அது பற்றியுமே நாம தொடர்ந்து பார்க்கலாம். குரு பகவான் வக்ரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சஞ்சாரம் செஞ்சிருக்கார். வி விரயாதிபதி குரு பகவானும் வக்ரம் பெறுவது நன்மை தாங்க. ஆனாலும் அதே சமயம் சகாய ஸ்தானத்திற்கு குரு பகவான் அதிபதி அப்படிங்கிறதுனால முன்னேற்றத்துல சின்ன சின்ன சறுக்கல்கள் வரத்தான் செய்யும். அதை கண்டு கவலைப்படாதீங்க. புது தெம்பும் தைரியமும் பிறக்கும் ஒரு நல்ல மாதம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு செயலையுமே தைரியமா மேற்கொண்டீங்கன்னா உங்களோட வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. முக்கிய புள்ளிகளை மட்டும் பகச்சிக்காதீங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வந்தால் அதை உபயோகப்படுத்திக்கிறது உங்களோட சாமர்த்தியம். சகோதர வர்க்கத்துல அவங்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் உங்களுக்கு குறைந்து காணப்படும். அவங்களுக்காக நீங்க செலவு செய்யும் சூழ்நிலை உண்டாகும். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனி பகவானை பார்க்கிறார். செவ்வாயின் பார்வை குடும்பஸ்தானத்துல பதிவதால குடும்ப செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். பண பற்றாக்குறையும் ஏற்படும் வாய்ப்பும் அமையும். கொடுக்கல் வாங்கல்கள்ல ஒரு சில ஏமாற்றத்தை சந்திக்கலாங்கிறதுனால பணம் விஷயத்துல நீங்க ரொம்பவும் கவனமா செயல்படுறது நல்லது. வீடு கட்டுறது, கட்டிய வீட்டை பழுது பார்க்கறது போன்றவற்றில் நீங்க இந்த மாதம் கவனம் செலுத்தலாம். வியாபார இடத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா அப்படிங்கிற யோசனை பெருக்கும். இந்த மாதம் அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. உடன்பிறப்புகளோட இல்லங்கள்ல சுப நிகழ்ச்சிகளை நீங்க முன்னின்றி நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். சண்டை போட்டு பிரிஞ்சு சென்ற உறவினரும் உங்களை அவங்களா தேடி வந்து பேசுவாங்க. மகர ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லும் பொழுது உங்களோட ராசிக்கு வரும் சுக்கிரனால் நன்மை தான் அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். உங்களோட ராசிக்கு இவர் வரும் பொழுது மிகுந்த நன்மைகளை தருவார். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும். உங்களோட மனதுல நினைத்ததை மறுகணமே செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். பிள்ளைகளின் எண்ணங்களை நிறைவேற்றுவதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வருவதற்கான வாய்ப்புகள் வரும். பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும் நேரம் இந்த நேரம். கடக ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கார் உங்கள் ராசிக்கு லாபாதிபதி என செவ்வாய் பகவான் வக்கரம் பெறும் பொழுது பண நெருக்கடி கொஞ்சம் வர செய்யும். பக்கபலமா இருக்கிறவங்க உங்களை விட்டு விலகலாம். இந்த சமயத்துல ரொம்பவும் நீங்க கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் கையாளணும். குடும்ப சுமையுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொடுக்கல் வாங்கல பிரச்சனை ஏற்படுங்க. வீடு மாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற யோசனையும் இந்த சமயத்துல வரும். வீடு மாற்றம்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்பவும் கஷ்டமா இருக்கும். இந்த செவ்வாய் வக்கரம் அடையும் பொழுது ஒரு சில கஷ்டம் வந்து தாங்க போகும். மற்றபடி எல்லா கிரக நிலையுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால கவலைப்பட தேவையில்லை. பொது வாழ்க்கையில உள்ளவங்க எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும் நல்ல மாதம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள் நிறைய வந்து சேரும். ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லதா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு முன்னேற்றம் தரும் ஒரு நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு வருமானம் உயர்ந்து காணப்படும். உறவினர் பகை அழகும். சுப செலவு அதிகரிக்கும் நல்ல மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.